மதுரை மாநகரையே காவல் காத்து நிற்க அழகர் மலையில கள்ளழகர் இருக்காருங்க. அந்த அழகர் மலையவே காவல் காத்து நிக்கிறவர் தான் இந்த 18ஆம் படி கருப்பண்ணசாமி. நீங்க மனசளவுல கூட மதுரை மக்களுக்கு துன்பம் நினைக்கவே முடியாதுங்க. ஏன்னா அந்த ஊரையே ஒத்த ஆளா காவல் காப்பவர் தான் இந்த கருப்பண்ணசாமி. தினமும் அழகருக்கு ஆத்துல தீர்த்தம் எடுத்து வந்து அபிஷேகம் பண்றப்போ கருப்பண்ணசாமி சன்னதியில அந்த தீர்த்தத்தை வச்சு இந்த தீர்த்தம் புனிதமானது, அழகருக்கு தீங்கு செய்யாதது அப்படின்னு கருப்பண்ணசாமி கிட்ட காட்டி அவரோட சம்மதம் வாங்கிதான் அழகருக்கே அபிஷேகம் நடக்கும். அப்படிப்பட்ட இந்த கருப்பண்ணசாமியோட சன்னதியை வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை தாங்க திறக்கப்படும். அந்த ஒரு நாள் மதுரைக்கு இன்னொரு சித்திர திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடி மாதத்துல வர பௌர்ணமி நாளப்போதான். நடைய திறக்கிற அந்த நிமிஷம் கோடான கோடி மக்கள் வெள்ளத்துல 18 படி அலங்காரம் பண்ணி சுத்தி எரியிற தீபத்தோட வெளிச்சத்துல எங்க கருப்பனோட காட்சியை பார்க்க கண் கோடி வேணுங்க. சரியா ஆகஸ்ட் 9ஆம் தேதி வர சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள இந்த 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியோட சன்னதி நடை திறக்கப்படுங்க. கண்டிப்பா தரிசனம் செய்யுங்க. அந்த அழகரையே காவல் காத்து நிப்பவரு நிச்சயமா உங்க குடும்பங்களையும் காத்து நிப்பாரு.